1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசிங்க.
இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது.
எல்லாவற்றை விட சிறந்தது பெரியது எதுனா அன்புதான். அதாவது எல்லா குணங்களும் உங்ககிட்ட இருக்கலாம், ஆனா அன்பு இல்லைன்னா நீங்க ஒண்ணுமே இல்லை. அப்போ உங்களுடைய வார்த்தையில அதுல செம்மையான அனுபவம், பொய் இல்லாத ஒரு அனுபவம், நீங்க அடுத்தவங்களை வஞ்சிக்காத விதத்துல உங்களுடைய வார்த்தை இருக்கணுமா? அன்பு இருந்தாலே போதும். ஏன்னா அன்பு இருந்துச்சுன்னா எப்படி உங்களுக்கு ஒரு மனுஷன் பொய் சொல்லி ஏமாத்த தோணும்? நீங்களே யோசித்து பாருங்க. அன்பு இருந்துச்சுன்னா நீங்க கெட்ட வார்த்தையில பேச மாட்டீங்க, சரி போட்டு. அன்பு இருந்துச்சுன்னா உங்க நடக்கையில் பாவமா இருக்காது, உங்களுடைய நடக்கைகள் தீமைக்கு துணை செய்யக்கூடியதா இருக்காது. அன்பு இருந்துச்சுன்னா உங்க நடக்கையில் அப்படியே சுத்தமாயிரும். அப்ப எல்லாத்திற்கும் அடிப்படை என்ன? அன்பு. ஏன் அந்த அன்பு எப்படி? நல் மனசாட்சியில, சுத்த இருதயத்துல, நல் மனசாட்சியில, மாயமற்ற விசுவாசத்துல இருந்து வரக்கூடியதான் அன்பு. நீங்க சொல்றபடி I love சாக்லேட்னு சொல்ற மாதிரி அந்த அன்பு இல்ல. இப்ப அன்புங்கிறது இப்ப வந்து கேஷுவலா நிறைய விதத்துல கொண்டு வந்துட்டாங்க, அந்த அன்பு இல்ல. ஆண்டவர் சொல்லக்கூடிய அன்புங்கிறது அது வித்தியாசமானது. இப்ப நம்மள்ட்ட அன்பு இல்லை, அதனாலதான் வர்றதெல்லாம் அம்பு மாதிரி வார்த்தைகளா இருக்கு, கெட்ட நடக்கையா இருக்கு. எல்லாவற்றை விட சிறந்தது என்னவா? அன்பு. அதே அதிகாரம் 1-3 வரைக்கும் வாசிங்க.
நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன்.
அப்படின்னா என்ன? ஆவிக்குரியவன் தான், அபிஷேகம் இருக்கு, பற்பல பாச பேசுறேன், ஒருவேளை அதை வச்சு அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யலாம். அன்பு இல்லையா? குப்பை, நீ சீரோ, உனக்குள்ள ஒண்ணுமே இல்லை. அதாவது உங்க யாருக்குமே புரியல. நீங்க என்ன தெரியுமா நினைக்கிறீங்க? என்கிட்ட அனுபவம் இருக்கு, நான் சொல்லுவேன் குப்பை, ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைன்னு இருக்கு. அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஆனா நமக்கு என்ன தெரியுமா? சுவிசேஷம் நல்லா அடிச்சு விட்டுருவோம், ரெண்டு பேர் ஜெபம் பண்ணுவாங்க, ரட்சிக்கப்படுவாங்க, சரி பெருசு நினைப்போம். ஆட்கள் ஜெபம் பண்ணுவோம், எல்லாம் சரி. இல்ல நீங்க அபிஷேகம் பண்ணி நீங்க அபிஷேகத்துல பேசுவீங்க, ஆனா சகோதர சிநேகம் இல்லையா? நான் சொல்லுவேன், யா கண்டுபிடிங்க, ஃபவுண்டேஷன் இல்லை. ஏன்னா வேதம் அதான் சொல்லுது. வாசிங்க
நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும்,
பாருங்க, விசுவாசம் இருக்கு, அறிவு இருக்கு.
மலைகளை பெயர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை.
ஏன் இதை உங்களால புரிஞ்சுக்கிட முடியல? அன்பு இல்ல, அன்பை தேடிதான் கண்டுபிடிக்க வேண்டியது. ஏன்னா அன்புங்கிறது இல்ல. ஆனா என்னதான் நினைக்கிறேன் தெரியுமா? நான் கரெக்டா இருக்கேன். வேதம் தான் சொல்லுது உங்களுக்குள்ள எல்லாமே இருக்கு, ஆனா அன்பு இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஒண்ணுமே இல்லை. நீங்க உங்க அனுபவம் சீரோ. நீங்க ஒருவேளை மலையில பிளக்கத்தக்க வரல விசுவாசம் இருக்கலாம், இல்ல அற்புதங்களை செய்யலாம், அதிசயங்களை செய்யலாம், எல்லாமே நீங்க செய்யலாம்.
ஆனா நான் ஒண்ணு மட்டும் சொல்லுவேன், வேதம் தான் எனக்கு வெளிச்சம். நான் அறிவில குறைஞ்சேன், உங்களை போல ஞானவான் கிடையாது. அப்போ எனக்கு வேதம் தான் வெளிச்சம். அந்த வேதம் சொல்லுது, ஏன் உனக்கு எல்லாமே இருக்கு, அவங்களை கொண்டு கிரியை நடக்குது, அவங்களை கொண்டு அது நடக்குது, இது நடக்குது. ஆனா ஏன் வேதம் சொல்லுது, இருந்தாலும் அவங்கள்ட்ட அன்பு இல்லையா, அவங்க ஒண்ணுமே இல்லை. நான் தான் நம்புவேன். நீங்க ஒருவேளை என்ன நம்புவீங்க? அற்புதத்தை நம்புவீங்க. நீங்க ஒருவேளை விசேஷமான சுவிசேஷத்தை நம்புவீங்க. ஏன்னா எனக்கு வார்த்தைகள் எல்லாமே பிளெயினா இருக்கும், கேஷுவலா இருக்கும். அவங்க விசேஷமா பண்ணலாம், எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா வேதம் சொல்லுது, உன்ட்ட அன்பு இல்லையா, பிக் ஜீரோ, உன்ட்ட ஒண்ணுமே இல்லை. இது விசுவாசிகளுக்கும் பொருந்தும், மற்ற ஜனங்களுக்கும் பொருந்தும்.